தோட்டத்துல பூச்செடிகளுக்கு மத்தியில இருந்த குட்ட தென்னை மரத்துல முகம் வந்துச்சு. சுத்தி பார்த்துச்சு. தோட்டத்துல யாருமே இல்ல. என்னது இது? இந்த தோட்டத்துல ஏழை மருமக அனாமிகாவை காணோம். வீட்ல வேலை இருந்ததால பூச்செடிகளுக்கு தண்ணி விட இன்னைக்கு மறந்துட்டாளா? Anamika, Anamika, எங்க இருக்க? தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணி விட மறந்துட்டியா நீ? வா, வந்து தண்ணி விடு அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. பெட்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த Anamika அந்த சத்தத்தை கேட்டு எழுந்திருச்சா. தென்னை மரம் மட்டும் Anamika அனாமிகான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு Anamika தூக்க கலக்கத்துல எழுந்திருச்சு உட்கார்ந்திருந்தா. இந்த மாமியாருங்க இருக்காங்களே, மருமகள்களை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஐயோ, இவ்ளோ நேரம் எல்லா வேலையும் செஞ்சு மருமக களைச்சு போயிருப்பாளே, கொஞ்சம் தூங்க விடுவோம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. இப்படி வந்து படுத்தனோ இல்லையோ உடனே கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சு பெட்ரூம்ல இருந்து தோட்டத்துக்கு வந்தா. மாமியார் சாரதா அங்க எங்கேயும் இல்ல. தென்னை மரம் அனாமிகாவை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, நான் இப்படி கூப்பிட்ட உடனேயே Anamika வந்துட்டாளே. அடடா, என்னோட குரலுக்கு கூட Anamika மதிப்பு கொடுக்கறாளே, நான் கிரேட்டு தான். Anamika அனாமிகான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்களே, என் மாமியார இங்க காணோமே, எங்க போனாங்க இவங்க? Anamika, உன்னை கூப்பிட்டது நான், உன்னோட மாமியார் கிடையாது. என்ன பாரு, நான் தான் தென்னை மரம், எனக்கு முகம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது Anamika ஆச்சரியமா அந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்து பார்த்தா. நிஜமாவே அந்த மரத்துக்கு முகம் இருந்தது. கண்கள் அசைஞ்சுகிட்டு இருந்தது, உதடுகள் பேசிக்கிட்டு இருந்துச்சு. Anamika ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி கண்ணோட கண்ண பாக்காத Anamika, எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு தென்னை மரம் சொன்னதும் Anamika மயக்கம் போட்டே விழுந்துட்டா. குட்டி தென்னை மரம் குழப்பமா பாத்துட்டு இருந்தது. சாரதா, ஏ சாரதா, சீக்கிரமா தோட்டத்துக்கு வா, உன் மருமக மயக்கம் போட்டு விழுந்துட்டா, சீக்கிரம் வந்து அவளை காப்பாத்து அப்படின்னு சொன்னதும் வாசல்ல உட்காந்துக்கிட்டு பட்டாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாரதா அதை கேட்டு தோட்டத்துக்கு வேகமா வந்தாங்க. நிஜமாவே Anamika கீழே விழுந்து கிடந்தா. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்து அவ மேல ஊத்துனாங்க. அப்போ Anamika வேகமா எழுந்திருச்சு நின்னா. எதிர்ல சாரதா பக்கெட்டை வச்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. என்னாச்சு மருமகளே, ஏன் கீழே விழுந்துட்ட? என்னம்மா ஆச்சு? அத்தை, இந்த சின்ன தென்னை மரம் பேசுது அப்படின்னு தென்னை மரத்தை காமிச்சா. அதுல இருந்த முகம் மாயமாயிடுச்சு. தென்னை மரத்துக்கு முகம் வர்றதாவது என்னாச்சு உனக்கு? ராத்திரி ஏதாவது பேய் ரீல்ஸா பாத்துட்டு படுத்து தூங்குனியா? இல்ல அத்த, நான் உண்மையதான் சொல்றேன். Anamika, எழுந்து வா, பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்த மறந்துட்டியான்னு கேட்டுச்சு. உங்க குரல் கேட்டுச்சுன்னு நினைச்சு எழுந்திருச்சேன் அத்த. ஒரு நிமிஷம் இரு, நான் உன்ன Anamika அனாமிகான்னு கூப்பிட்டு தோட்டத்துல இருக்க செடிகளுக்கு தண்ணி ஊத்துன்னு சொல்ல மறந்துட்டேனா? தூக்க கலக்கம் இன்னும் போகல உனக்கு. பாப்பா, போய் நல்லா பச்சை தண்ணில சோப்ப போட்டு மூஞ்ச தேய் போ, சீக்கிரம். ஐயோ அத்த, நான் உண்மையதான் அத்த சொல்றேன். நீங்க கூப்பிட்டீங்கன்னு நினைச்சு தோட்டத்துக்கு வந்து பார்த்தா இந்த சின்ன தென்னை மரத்துக்கு மூஞ்சி இருந்துச்சு. நம்மள மாதிரியே அதுவும் பேசுச்சு. நம்மள மாதிரியே கை காலெல்லாம் இருக்கா அதுக்கு? ஐயோ அத்த, எவ்ளோ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்களே. இந்த தென்னை மரத்தோட மூஞ்ச பார்த்து தான் நான் பயந்து மயக்கம் போட்டுட்டேன். நான் மயக்கம் போட்டு கிடந்தேன்னா உங்கள அப்புறம் யார் கூப்பிட்டது? இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு பக்கத்து வீட்டு அனுராதா கூப்பிட்ட மாதிரி கேட்டுச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பட்டாணிய கீழே வச்சுட்டு வேக வேகமா வந்து பார்த்தேன். நீ ஆடாம அசையாம படுத்திருந்த. பக்கெட் தண்ணிய எடுத்துட்டு வந்து மூஞ்சில ஊத்துனா என்னென்னமோ பேசுற. ஒரு விஷயத்த நீங்க மறந்துட்டீங்க அத்த. அனுராதா வீட்ல காலையிலே ஊருக்கு போயிட்டாங்க. நம்ம அக்கம் பக்கத்துல யாருமே இல்ல. நான் சொல்றத நம்புங்க. உங்களை கூப்பிட்டது கூட இந்த தென்னை மரம் தான். ஏதோ ஒண்ணுடிமா. சரி போ போ, போய் சேலைய மாத்து. ஈர புடவையோட இருக்காத போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika ஆச்சரியமா அந்த மரத்தையே பாத்துட்டு இருந்தா. மறுபடியும் மரத்துக்கு முகம் வந்துச்சு. அவளை பார்த்து சிரிச்சுது. Anamika வேக வேகமா வீட்டுக்குள்ள போயிட்டா. அன்னைக்கு பகல் முழுக்க Anamika தோட்டத்துக்கே வரல. அன்னைக்கு ராத்திரி மணி 12 ஆச்சு. சாரதா தம்பதி அவங்க பெட்ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பெட்ரூம்ல ரமேஷ், குழந்தைங்க நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. Anamika மட்டும் தூங்காம அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தா. அப்போ அந்த தென்னை மரத்துக்கிட்ட ஒரு ஒளி வந்தது. மறுபடியும் முகம் வந்துச்சு. Anamika, Anamika, என்கிட்ட கொஞ்சம் வரியா அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika ரூம்ல இருந்துட்டு பயந்து போய் ஜன்னல் வழியா தோட்டத்துல எட்டி பார்த்தா. அந்த தென்னை மரம் ஒளிர்ந்துகிட்டு பேசுச்சு. அதுக்கு முகம் கூட இருந்தது. Anamika, என்ன பார்த்து பயப்படாத. நான் உனக்கு உதவி செய்யறதுக்காக தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. ஒரு தடவை என்கிட்ட வா Anamika, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஜன்னல் கிட்ட நின்னுட்டு இருந்த Anamika, ஐயையோ நான் வரமாட்டேமா. உன் பேச்ச கேட்டு உன்கிட்ட வந்தேன்னா எனக்கு தெரியும் நீ என்ன கொன்னே போட்டுருவ. நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்னா. இப்படி பயந்தா எப்படிமா? நான் உன்னை கொல்லணும்னு நினைச்சேனா நீ மயக்கம் போட்டு விழுந்த பாரு, அப்பவே கொன்னிருப்பேன்ல. ஆனா நான் அப்படி செய்யல. சாரதாவை கூப்பிட்டு உன்னை காப்பாத்த சொன்ன. பாத்தியா, நான் உன்னை கொல்லலல்ல, நம்பு. என்னால உன்னை நம்ப முடியாது. உன்னோட குடும்பம் கஷ்டத்துல இருக்குங்கறத நீ எத்தனை தடவை சொல்லி சொல்லி கஷ்டப்பட்டிருக்க. நான் தான் இருக்கேன்ல, நான் உனக்கு உதவி செய்யறேன். உன் சொந்த கால்ல நீ நிக்கிற மாதிரி செய்யறேன். நான் ஒரு மாய தென்னை மரம். நான் உனக்கு மாய எண்ணெய தரேன். அந்த எண்ணெய மார்க்கெட்டுல மாய எண்ணெய்னு சொல்லி வித்துக்கோ, உனக்கு பணம் கிடைக்கும். பணம்லாம் இருக்கட்டும், உத யார் வாங்குறது? மாய தேங்காய் எண்ணெயா? என்ன நம்ப Anamika, நான் சொல்றதெல்லாம் நிஜம்தான். நான் உனக்கு தேங்காய் எண்ணெய தரேன், அத மாய தேங்காய் எண்ணெய்னு சொல்லு. இந்த தேங்காய் எண்ணெய தடவுனா தலைமுடி அதிகமா வளரும்னு சொல்லு, முடி கொட்டாதுன்னு சொல்லு. வெள்ளை முடிங்க இருக்கிறவங்க போட்டா அது கருப்பா மாறும். எல்லாரும் கண்டிப்பா வாங்குவாங்க, உனக்கும் பணம் நிறைய வரும். இது உனக்கு நல்ல வியாபாரமும் ஆகும். உனக்கும் உன் மாய எண்ணெய்க்கும் ஒரு கும்பிடு. அது மட்டும் உண்மை இல்ல, முதுகுல டின்னு கட்டுருவாங்க. என்ன விட்டுடுமா. என்னவோ கருமம் இது, எல்லாம் என் கண்ணுக்கு தான் தெரியுது. நான் குடுக்கறது மாய தேங்காய் எண்ணெய்னு நீ நம்பணும்னா உன்னோட முடி இப்போ எவ்ளோ நீளமா இருக்குன்னு பாத்துக்கோ. நான் கொடுக்கற மாய எண்ணெய தடவு, ராத்திரி படுத்து தூங்கு, காலையில எழுந்திருச்சு உன்னோட முடிய பாரு, அப்ப நீயே நம்புவ. சரி தென்னை மரமே, மாய தேங்காய் எண்ணெய்னு அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, குடு பாக்குறேன், என்ன ஆகுதோ ஆகட்டும். ஒருவேளை இது பொய்யா இருந்தது உன் தொல்லையில இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொன்னதும் அந்த மரத்துல இருந்து ஒரு தேங்காய் எண்ணெய் பாட்டில் விழுந்தது. Anamika அந்த எண்ணெய் டப்பாவை எடுத்துட்டு வீட்டுக்கு போனா. அந்த எண்ணெய தடவினா. என் முடி மட்டும் வளரல, இந்த குள்ள தென்னை மரத்தை வெட்டி எறிஞ்சிருவேன் அப்படின்னு நினைச்சு படுத்தான். காலையில எழுந்திருச்சு Anamika தன்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல தன்னோட முடிய செக் பண்ணா. நீளமா வளர்ந்திருந்தது. இந்த குட்டை தென்னை மரம் சொன்னது நிஜம்தான் போல இருக்கு. அது கொடுத்தது மாய எண்ணெய் தான் போல இருக்கு. முடி இவ்ளோ நீளமா வளர்ந்திருக்கே, சொட்ட தலையில கூட தலைமுடி வளரும்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்கு. மாய தேங்காய் எண்ணெய வித்தோன்னா நல்ல பிசினஸ் கூட கிடைக்கும். இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அந்த தென்னை மரத்துக்கிட்ட போக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட வேலைய பார்க்க ஆரம்பிச்சான். அங்க சாரதா வந்தாங்க. மருமகளே, சமையல் வேலை முடிஞ்சதும் தோட்டத்துக்கு போய் செடிக்கு தண்ணி ஊத்து. அத்த, எந்த வேலை வேணா கொடுங்க செய்யறேன், தோட்டத்துக்கு மட்டும் அனுப்பாதீங்க. நான் போகவே மாட்டேன், அவ்வளோதான். அதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க. நான் சொன்னா நீங்க எதையும் நம்ப மாட்டீங்க. நீ போனா அந்த தென்னை மரம் உன்கிட்ட பேசும்னு பயப்படுறல்ல? சரிடிமா, இப்ப நான் போய் தண்ணி ஊத்துறேன், அந்த தென்னை மரம் என்கிட்ட பேசுதான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா தோட்டத்துக்கு வந்தாங்க. போங்க போங்க, அந்த தென்னை மரம் உங்ககிட்டயும் விளையாடும், அப்போ உங்களுக்கே என்ன உண்மைன்னு தெரிஞ்சு ஓடி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா பைப் எடுத்துட்டு தோட்டத்துல இருந்த செடிக்கு தண்ணி விட்டாங்க. அப்போ தென்னை மரத்துக்கு முகம் வந்தது. சாரதாவை பார்த்தாங்க. சாரதா, Anamika உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா அப்படின்னு கேட்டதும் சாரதா சுத்தி சுத்தி பார்த்தாங்க. அங்க எங்க பாக்குற சாரதா? நான் தான் தென்னை மரம் சொன்னதும் சாரதா தென்னை மரத்தை பார்த்தாங்க. தென்னை மரத்துக்கு முகம் இருந்துச்சு. அவ்வளவுதான். பயத்துல சாரதா பைப்ப அங்கேயே போட்டுட்டு, என்னது இது, மருமகளே அப்படின்னு சத்தமா கூப்பிட்டதும் Anamika அங்க வந்தா. தென்னை மரம் Anamikaவோட முடிய பாத்துது. நீளமா இருந்ததால அந்த தென்னை மரம் சந்தோஷப்பட்டுச்சு. Anamika, நீ என்ன நம்பாம என்ன வந்து பார்க்கவே மாட்டேங்கிற இல்லையா? நமக்குள்ள அதெல்லாம் வேண்டாமா. இப்பவாவது நான் மாய தேங்காய் எண்ணெய குடுக்கறேன். ஸ்பெஷலா தேங்காய் எண்ணெய் கடைய போட்டு வித்துக்கோ Anamika. உன்னோட பிரச்சனை எல்லாமே தொலைஞ்சிரும். சரி தென்னை மரமே, நீ சொன்ன மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு நடந்த விஷயத்த சாரதா கிட்ட சொன்னா Anamika. அன்னையில இருந்து மாய தேங்காய் எண்ணெய மாமியாரும் மருமகளும் ஒரு கடைய போட்டு குறைஞ்ச விலைக்கு எல்லாருக்கும் வித்தாங்க. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு தன்னோட குடும்பத்துல இருந்த எல்லா கஷ்டத்தையும் போக்கிக்கிட்டாங்க. எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு மண் வீட்ல மாமியார் மருமக Anamika சாரதா நின்னுக்கிட்டு கூரையில 2-3 ஓட்டைகள் இருந்தத நிமிந்து பாத்துட்டு இருந்தாங்க. மருமகளே, இந்த ஓட்டை வழியா பனி உள்ள விழும். நமக்கு குளிரும் ரொம்ப அதிகமா வரும். எவ்ளோ போர்வைய போத்துனாலும் குளிர் மட்டும் அடங்க மாட்டேங்குது. ஆமாங்க அத்தை, இந்த மேல்கூரைய சரி செய்ய சொல்லி அவர்கிட்டயும் மாமா கிட்டயும் நிறைய தடவை சொல்லிட்டேன். யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. மழை காலத்துல சொன்னா லோ பட்ஜெட்னு சொன்னாங்க. இப்ப குளிர்காலம் வந்துருச்சுன்னு சொல்லி பார்த்தேன், நோ பட்ஜெட்னு சொல்றாங்க. ஆமா மருமகளே, ஒரு ரூபா செலவு இல்லாம இந்த மேல்கூரைய சரி பண்ற ஐடியா ஏதாவது இருந்தா யோசனை பண்ணு. நானும் யோசிச்சு பாக்கறேன். அத்த, பணம் செலவு பண்ணாம வீட்டை எப்படி சரி பண்றது சொல்லுங்க? உங்க மாமனார பத்தி உனக்கும் எனக்கும் நல்லா தெரியும். பணம் செலவாக கூடாது. அப்படி செலவானா செலவு ஏத்துக்க மாட்டாரு. சரி ஓகே அத்த, ஒரு ரூபா செலவு இல்லாம இந்த மேல்கூரையை எப்படி சரி பண்றதுன்னு நானும் நல்லா யோசிக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் வீடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் போய்கிட்டு இருந்தது. ஒரு 2 மணி நேரம் போனதும் Anamikaவோட முகம் பிரகாசமாச்சு. அத்த, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. டியூப்லைட்ல கூட உன் முகம் பிரகாசமா இருக்கும்போதே தெரிஞ்சுது. என்ன யோசனை? அது என்னங்கறத கொஞ்சம் வேகமா சொல்லு. நம்ம வீட்டையே ஒரு போர்வை வீடா மாத்துனா எப்படி அத்த? அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு அவ சொல்ல வர்றது எதுவுமே புரியல. என்னடிமா சொன்ன? பிளாங்கெட்டு வீடா? அப்படின்னா என்ன? அதான் அத்த, வீடு முழுக்க போர்வையால கவர் பண்ணிடுவோம். போர்வையால போத்த போறியா? ஆமா அத்த. உன் மூளை ஏதாவது வேலை செய்தா? நல்லா வேலை செய்யுது அத்த. அதனால தானே எனக்கு இப்படி ஒரு யோசனை வந்திருக்கு. உனக்கு வந்த யோசனை உன் மொகர மாதிரியே இருக்கு. அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம கிட்ட இருக்க போர்வை எல்லாத்தையும் வச்சு வீட்டை போத்தி விட்டுறலாம். அந்த போர்வையெல்லாம் நனைஞ்சு இன்னும் குளிர் அதிகமாகும். அப்ப போத்திக்கவும் போர்வை இல்லாம 2 விதத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். நல்லா யோசிச்சு பாரு, நான் சொன்னதுல எவ்ளோ உண்மை இருக்குன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சாரதா சொன்னதும் கொஞ்ச நேரம் Anamikaக்கு கூட அது உண்மைன்னு தோணுச்சு.
அத்த, பணம் செலவு பண்ணாம நம்ம குளிர்ல இருந்து தப்பிக்கணும்னா இது ஒண்ணுதான் வழி. இத தவிர என்கிட்ட வேற யோசனையே இல்ல. மறுபடி மறுபடி இதையே சொன்னா எப்படிம்மா? நம்ம கிட்ட இருக்கிற போர்வையெல்லாம் அதுக்கு பத்தாதே. புதுசு வாங்க கூட நம்ம கிட்ட பணம் இல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் Anamika மறுபடியும் யோசிச்சு பார்த்து, அத்த, பணம் செலவு பண்ணாம போர்வைகளை நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika வீட்ல இருந்த பழைய போர்வைகள் எல்லாத்தையும் எடுத்து தலை மேல வச்சுக்கிட்டு போனா. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சாரதாவுக்கு ஒன்னும் புரியல. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika கேசவபூருங்கிற ஊருக்கு வந்தா. அந்த ஊர் முழுக்க திரிஞ்சு, ஃப்ரீயா போர்வைய தச்சு தரோம், போர்வைய தச்சு தரோம், ஒரு ரூபா கூட வாங்கிக்காம கிழிஞ்ச போர்வைய தச்சு தரோம், பழைய போர்வையில புது போர்வைய கலந்து புது போர்வை மாதிரி தைச்சு தரோம் அப்படின்னு சத்தமா சொல்லிட்டு இருந்தா. ஃப்ரீயா போர்வைய தெச்சு தராங்க அப்படிங்கிற Anamika குரலை கேட்டு அந்த ஊர் மக்கள் Anamika வை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க கிட்ட இருந்த பழைய புதிய போர்வைகளை கொடுத்தாங்க. Anamika கிட்ட பேசி Anamika வோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என் பேரு Anamika, இதுதான் என் ஃபோன் நம்பர். உங்க போர்வைக்கு எந்த பிரச்சனையும் வராது. சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் உங்க போர்வைய கொண்டு வந்து கொடுத்துடுறேன். ஒருவேளை 5 மணிக்கு மேல ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லார்கிட்ட இருந்தும் போர்வைய வாங்கிக்கிட்டு வந்தா. 3 மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறம் Anamika நிறைய போர்வைகளோட வீட்டுக்கு வந்தா. அத்த, அத்த, எல்லாரும் கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் வீட்டுல இருந்து பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா எல்லாரும் கூட வந்தாங்க. வீட்டு முன்னாடி கும்பலா கிடந்த போர்வைகளை பார்த்து, என்னடிமா இதெல்லாம்? போர்வைகள் அத்த. இதெல்லாம் போர்வைகள்னு எனக்கு தெரியுது. ஆமா, இதையெல்லாம் எங்க இருந்து நீ எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika அவ செஞ்ச எல்லாத்தையும் விவரமா சொன்னா. உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா? வேற என்ன பண்றது அத்த, இத தவிர வேற எந்த யோசனையும் வரல. ஆனா நீ இப்படி பண்ணுவன்னு நான் நினைக்கவே இல்லம்மா.
ஆமா Anamika, போர்வையால வீட்ட கட்டுறேன்னு சொன்ன ஓகே தான். ஆனா ஏமாத்தி எடுத்துட்டு வந்த போர்வையால வேண்டாம். வேற ஏதாவது யோசனை இருந்தா செய் Anamika.
ஆமா மம்மி, இது வேண்டாம். எல்லாரோட போர்வைகளையும் கொண்டு போய் கொடுத்துருங்க. இப்படி வீட்ல உள்ள ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்னு சொல்லும்போது Anamika அமைதியா நின்னுட்டு இருந்தா. சாரதா, பிரசாத், ரமேஷ் குழந்தைங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. Anamika கவலையோட வாசல்ல உட்காந்துகிட்டு இருந்தா. இப்படியே நேரம் போயிட்டே இருந்தது. இருட்டுனதுக்கு அப்புறமா கேசவபூர்ல இருக்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து கிராம தலைவர் வீட்டுக்கு வந்தாங்க. அவரை வெளியில வரும்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பயந்து போன அவரு வேகமா வெளிய வந்தாரு.
என்னாச்சு? ஏன் எல்லாரும் இப்படி கும்பலா வந்திருக்கீங்க? ஏதாவது வெள்ளம் வந்து உங்க வயல்வெளியெல்லாம் நாசம் பண்ணிடுச்சா? அப்படிலாம் இல்லங்க. வேற ஏதாவது பயங்கர மிருகம் ஊருக்குள்ள வந்துருச்சா? இல்லங்க. ஆ, இல்ல ஏதாவது வியாதி வந்து மக்களையும் மிருகங்களையும் கொல்லுதா?
இல்லங்க ஐயா.
வெள்ளமும் வரல, மிருகமும் வரல, எந்த ஒரு வியாதியும் வரல, இப்படி எதுவுமே நடக்கல. அப்படி இருக்கும்போது என்னோட வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு வெளில வாங்க வெளில வாங்கன்னு கத்தி கூப்பாடு போட்டு என்ன பயமுறுத்திட்டீங்களே, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இலவசமா போர்வைய தச்சு தரேன்னு ஒரு பொண்ணு வந்தாங்கய்யா.
ஓஹோ, இதெல்லாம் நீங்க தாரவாத்த போர்வைக்காகவா?
ஆமாங்க ஐயா, இலவசம்னு சொன்னதும் வீட்ல இருந்த எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டோம். ஒரு போர்வை பாக்கி இல்ல. சாயந்தரம் கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போனா போன் நம்பர் கூட கொடுத்தா.
இரு ஷாமலா, இதுக்கப்புறம் நான் சொல்றேன். அந்த ஃபோன் நம்பர் இப்ப வேலை செய்யல. 5 மணிக்கு மேல அந்த பொண்ணும் வரல. பேரு மட்டும் Anamika ன்னு தெரியும், எந்த ஊருன்னும் தெரியாது. எங்க இருக்கான்னு தெரியல, வருவாளா இல்லையானும் தெரியல. இலவசம்னு சொன்ன உடனேயே அப்படியே நம்பிட்டீங்க, அப்படிதானே? ஐயா, இப்ப என்ன பண்றதுங்க ஐயா? என்ன பண்றது? நேத்து எப்படி பனி பொழிஞ்சதோ அதே மாதிரி இன்னிக்கு பொழியும். நேத்து போர்வை இருந்தது, போத்திக்கிட்டு கதகதப்பா படுத்தீங்க. இன்னிக்கு போர்வை இல்ல, நெருப்ப கொளுத்தி வச்சு குளிர்காயுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவரோட மனைவி வெளியில வந்தாங்க.
என்னாச்சு சத்யா, முகமே சரியில்ல?
அது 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 நான்.
புரிஞ்சிடுச்சு. சொல்றதுக்கு இவ்ளோ தடுமாறுறனா நீயும் இவங்கள ஒருத்தியா? வீட்ல இருந்த போர்வை எல்லாத்தையும் எடுத்து அந்த Anamika கிட்ட கொடுத்துட்ட, அதானே?
ஆமாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே தலைவருக்கு சிரிக்கிறதா அழறதான்னு ஒண்ணுமே புரியல.
இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் தனித்தனியா பஜனை பண்ண வேண்டாம், ஒன்னா இங்கேயே பண்ணுவோம். நானும் உங்களோடவே இருக்கேன். தலைவருங்கிறதால குளிர் காயறதுக்கு தேவையான விறக நானே வெட்டி கொண்டு வரேன். என்ன, சாயந்தரம் ஆனது எல்லாரும் என் வீட்டுக்கு வாங்க, குளிர் காய்வோம்
அப்படின்னு சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. அப்போ சத்யவதி, என்னங்க இது, ஏற்கனவே குளிர்காலம், பழசு புதுசுன்னு எல்லாத்தையும் சேர்த்து புதுசா ஒண்ணு தரேன்னு அவ எப்படி எப்படியோ சொல்லி ஏமாத்திட்டா. இப்படி எல்லா போர்வையும் எடுத்துட்டு போய் அந்த பொண்ணு அப்படி என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
நான் வர்ற வழியில அடிக்கடி Anamika வை பாப்போம்மா. அந்த போர்வையெல்லாம் கொண்டு போய் நீ என்ன பண்ணன்னு நானே அவளை கேக்குறேன், சரியா?
சரிங்க அப்படின்னு சத்யவதி அங்கிருந்து போகும்போது Anamika போர்வைகளை எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்குள்ள வந்தா. ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டாங்க. Anamika அவங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுக்கதைய சொல்லி அவங்க போர்வைகளை கொடுத்துட்டு கிளம்புனா. குளிர்ல எல்லாரும் நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருந்த பழைய போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika தூங்காம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு ஐடியா வந்தது. இந்த யோசனை நல்லா இருக்கே, இதே மாதிரி பண்ணா நான் யாரையும் ஏமாத்துன மாதிரி ஆகாது, எனக்கு தேவையான போர்வையும் வந்துரும், அப்புறம் நான் வீட்டு மொத்தத்தையும் கவர் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைச்சு அன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிட்டா. மறுநாள் காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்க. ரமேஷும் பிரசாதும் வேலைக்கு போனாங்க.
Anamika அவளோட மாமியாரோட பழைய புடவைகளை எடுத்துக்கிட்டு வந்து போர்வை மாதிரி இணைச்சு தச்சா. சாரதா அத பார்த்து பாராட்டுனாங்க. மருமகளே, நல்லாதான் இருக்கு உன் யோசனை, நல்லா தையுமா. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்ட இதால கவுரு பண்ணுவோம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி சாயந்தரத்துக்குள்ள 2-3 போர்வைகளை தைச்சா Anamika. அத சாரதா ரொம்ப பெருமையோட பாத்துட்டு இருந்தாங்க. சரி சரி போதும்மா, எழுந்திருச்சு வந்து நம்ம வீட்டை சுத்தி போர்வையால போத்து. நானு, குழந்தைங்க, ரமேஷ், உன் மாமனாரு எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஹெல்ப் பண்றோம். ஆ சரிங்க அத்த, கொஞ்சம் எல்லாரையும் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா எல்லாரையும் கூப்பிட்டாங்க. எல்லாரும் வெளியே வந்தாங்க. Anamika ஏணி மேல ஏறுனா, போர்வைகளை வாங்கினா. சாரதா, குழந்தைங்க, பிரசாத் எல்லாம் அனாமிகாவுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி குளிர்காலத்துல இருந்து தன்னோட குடும்பத்தை போர்வைய போத்தி நல்லா பாதுகாத்தா Anamika. இப்படியே நாட்கள் கடந்தது. Anamika மாமியார் வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினா.